ஓவர்சீஸ் கிட்டத்தானே கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு சொன்னோன்னு தான் ஒன்றுமே கேட்க முடியும் அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு கேட்டீங்க இல்லை எல்லோரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது தான் எங்கள் வாத்தியா சொல்லிக் கொடுத்ததெல்லாம் ஒரு பைராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மணிக்குன்னு உனக்கு ஆசை கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருக்குண்டா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்க அதனால யாரை பார்த்தாலுமே நான் தான் பார்ப்பேன் சாதாரண ஆகுங்களாலும் பார்க்க மாட்டேன் ஏதாவது ஒன்றும் நமக்கு தெரியாத உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்றைக்கி பாருங்கள் அவர் யாருன்னே எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னென்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவே அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல இந்த ஹும்முங்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு ஏன்னா ஹூங்கிறதுல ஏகப்பட்ட மாடலேஷன் ரிலேஷன் இருக்குது அது வந்து சாதாரணமாக சொல்ல மாதிரி ஹூம் அப்படிங்கிறது அல்லது இப்படின்னு ஆரம்பித்தோம்னா அதில் அவ்வளோ மார்டிலேஷன் இருக்குது அது எத்தனை சுச்சுவேஷனுக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரிலாம் அந்த ஹூம் எழுக்கலாம் அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்படங்களாக வந்திருக்கும் மரியாதைக்குரிய பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அப்புறம் பத்திரிகையிலே ரொம்ப முக்கியமானவர் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு அவர் உள்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மாதிரி தயாரிப்பாளர் உமாபதியிலேருந்து டைரக்டர் கிருஷ்ணவேலேருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் வாழ்த்த வந்திருக்கு உங்களுக்கும் என்னை ஏறக்கூடிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லோரும் பேசுகிறதெல்லாம் கேட்டு கரிசியாக தான் நான் பேசுவேன் தான் வருவேன் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன் இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு நிகழ்வு அது போகலைன்னா பெரிய தகராறு ஆய் போகும் அதனால் பேரை குழந்தைய வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க புறட்டும் போது சொல்லிட்டாங்க ஏழரைக்கெல்லாம் புறட்டு வந்துருக்காங்க ஆனால் முடியல ஸோ அதனால தான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துடுச்சு என்ன பேசுகிறது உமாபதி அவர்களை பற்றி பேசுறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்போவுமே கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஏன்னா அளவு அவர் இந்த சுபாஷிவங்கலாம் பேசுனாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அந்த அளவுக்கு எதை பற்றி பேசுறதுனாலும் எதை பற்றி ஹிண்ட் வேணுனாலும் நம்ம எதாவது கேட்டோம்னா அவங்க பாட்டில் அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க அவரை பற்றி முதல்ல முதல்ல பேச ஆரம்பிச்ச ஒரு ஒருத்தர் சொன்னார் என்னென்னா எனக்கு அதிர்ச்சியாக என்னென்ன உமாபதி வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்கிறது அப்படின்ட்டு இயக்குனராக தான் வர்றது ரெடியாக இருந்தார் ப்ரொடியூசராக வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிர்ச்சியாக இல்லை யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது எப்போ எது வெளிப்படுதுன்னு சொல்ல முடியாது நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைப்போம் என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் தூரம் நின்று வச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி அவர் ஊரில் அவங்க காய்கறி கடை வச்சுருந்தாரு ஹோட்டலில் வச்சுருந்தாங்க அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்தில் இருந்தால் ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு கூற கா இங்கே எடுத்து வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டார் அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார் அவன் அம்மா எப்போ பாரு ஒரு எழுபத்தஞ்சி வயசில் கூட அந்த அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்போவும் அந்த பையை பொடியெல்லாம் தப்புன்னா கூட என்னை பார்க்கும் பாக்கியம் என் பிள்ளை எப்படியா கரையேற்றி விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ கோய்த்து போனாலும் கேட்கும் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது நாடகம் போடுற கடை தந்த நாடக காணிக்க நாடகம் பண்ணுறோன்னு ஒரு நாடகம் பண்ணம் வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகமன்றா ஒரு ரூபா போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமாலையும் காசு விட்டு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை அந்த அம்மா வந்து அவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி கரையை ஏற்றி விடணும்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்கா தோட்டம் நின்று பூச்சி பூஜை போட்டேன் அவருக்கு படிப்பு இல்லை இந்த ரொம்ப இதாக இருக்கும் நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன் பசங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கும்போது எல்லா சும் ஒரு ஆறு ஏழு பேர் எதுக்காப்பில் வரிசையாக உட்காந்துருப்பாங்க ஏதோ நல்ல சீன் ஒன்று பேசிட்டு இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தனும் ஏதோ அப்படிமா அப்புறம் அப்படின்னு நிறுத்திக்குவாங்க என்ன சீனுக்கு ரியாக்ஷனே இல்லை ஒவ்வொருத்தரும் கதவு கதவுக்கிட்ட பார்க்குறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் கதவுக்கிட்ட எட்டி பார்த்தா அவர் நஞ்சு பண்ணிட்டுருப்பாரு என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும் ஏன்னா எங்கிட்ட நேரடியாக கேட்டால் நான் கற்றுவேன் டிஸ்கஷனில் இருக்கும்போது இதுதான் முக்கியமானு திட்டுவேன் சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசாக திறந்துக்கிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு அஷ்டகிட்டையும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஒருத்தர் இப்படிம்மா இந்த கோழியா ஒருத்தர் இப்படியும்மா மீனா இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கற்று கற்றுன்னு கேட்குனேன் இல்லை இல்லை நீ வேலையிலே இருந்துட்டு எல்லாம் பசிக்கும் பசிக்குமில்ல இவர் என்ன ஒரு சிக்கலில் மாட்டி விட்டார் என்னென்னா அந்த படத்தை விற் போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தர் கொடுக்க இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ் ஏதோ விற்றுட்டார் அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கூப்பிட்டுட்டார் அப்போ இவர் கூப்பிட்டேன் கிட்ட என்னங்க அவங்க ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு என்னென்ன இப்படி ஓவர்சீஸ் இப்படி விற்றுட்டார் அப்படின்னு சொல்லணுன்னு எனக்கு ரொம்ப என்னடா இப்படி போய் மாட்டிக்கிட்டேன் வந்துட்டு விஷயம் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டார் இல்லைங்க ஒரு படிப்பு இல்லை எதாத்துக்குமா தெரியாமல் பண்ணிட்டார் அப்படின்ட்டு இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்க தெரியாமல் பண்ணிட்டங்க சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிருந்து அவர் நேராக அவர் அனுப்பிச்சுட்டேன் போங்க சாரி சொல்லிட்டு வாங்க இவர் போனோன்னே அங்கே கேள்வி கேட்டிருக்கார் என்னென்னு எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டீங்க இந்த மாதிரி ஓவர் சீசன் எப்படி விற்கலாம் ஓவர் சீஸ் விற்கக்கூடாது ஏற்கனவே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க இவர் ஓவர் சீஸ்ன்னு என்னென்னு கேட்டிருக்காரு ஓவர் சீஸ்ன்னா கடல் கிடந்து போகிறது அப்படின்னு ஒன்னும் உடனே ஒரு கேட்டுருக்காரு கரெக்டாக சொல்லுங்க கரெக்டாக தான் ஏன் சொல்கிறேன் ஓவர் சீஸ்னால் கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு இப்போ நான் எதுக்கு வித்தேன்னு சொல்லி என்னை வந்தீங்க ரஷ்யாவுக்கு வித்துருக்கேன் ரஷ்யாவுக்கு தர வழியாக போகலான்னு தெரியுமா அப்படின்னாருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தால் அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு தெரியுமா இன்னி என்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க இப்போ என்ன கேட்குறது ஓவர் சீஸ் வித்தா தானே கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியாக போகலான்னு சொன்னோன்னு தான் ஒன்றுமே கேட்க முடியும் அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு கேட்டீங்க இல்லை எல்லோரும் எங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது தான் எங்கள் வாத்திய சொல்லி கொடுத்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் பகிராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மணிக்குன்னு உனக்கு காசை கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருக்குல்ல இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பாரு அதனால் அதனால யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன் சாதாரண உங்களால பார்க்க மாட்டேன் ஏதாவது ஒன்று நமக்கு தெரியாதவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்றைக்கி பாருங்கள் அவர் யாருன்னே எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னென்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவே அவர்கள் வந்து யார்கிட்டயும் வேலை பார்க்கல அப்படின்னாரு சரி சுயம்பு இப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு சினிமாவில் நிறைய பேர் அப்படி வந்துருக்காங்க அப்படின்னு அதை விட அடுத்தது சொன்னதை சினிமா இப்படி மாறி போச்சு அப்படின்னு எனக்கு என்னன்னா விவேகா பாடலாசிரியர் அவரு இவரை பற்றி டைரக்டரை பற்றி ஏதோ கேட்குறேன் நான் அவருடைய நீ யார்கிட்ட வேலை பார்த்துக்கேன்னு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறாங்க டேரக்டர் யார் விவேகா ஏங்க நீ படத்தில் பாட்டு எழுதுனீங்கிற அப்படின்னா ஏன்னா இப்போல்லாம் யார் யார் கூட பாடுறாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி மியூசிக் கூப்பிடுவார் பாட்டு பாட சொல்லுவார் எந்த படம் கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க அப்படி இருக்கிறது ஓகே ஆசிரியர் டைரக்டே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ணேன்னா என்னென்னா இல்லை ஃபோன்லேயே பேசிக்கிட்டோம் ஃபோன்லேயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அப்படிங்கிற ஓகே அப்போ தான் இன்னொருத்தர் சொல்கிறாரு படம் பரலாம் ஓடுறேன் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும் ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் உமாபதி அவருக்கு இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஏதோ கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார் தெரியலன்னா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார் அவர் அளவுக்கு இதானவர் அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்களை தொடரணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது அதை தொட்டுட்டாரு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதோட அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் கூட வேலை பார்த்த ஒரு விடக்கூடாது போட்டோகிராஃபர் அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து அவர் அதனால் அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டுருக்காரு அதனால் கூடி சீக்கிரமே அவர் கனவு கொண்டு அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வரது அட்வான்ஸாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய உமாபதி பற்றி பேசுகிறத கேதர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் அவர் இதுக்கு சொல்ல வந்தேன் நான் அவர் என்ன யூடியூப் ரொட்ரஸ் அவருக்கு ஆர்மாவிலே இன்னும் கோவம் தெரியல நடித்தேன் நல்லா நடித்தேன் உடனே சினிமாவுக்கு வந்துடுவேன் ஆட்சிக்கு கொடுத்துடணுமா நாட்டை கொடுத்துடணுமா அந்த கோவத்தை கூட வந்து என்னையும் வேறு ஜாயின் பண்ணிட்டார் பாக்கிறாச்சு நடிக்கிறார் அப்படின்லாம் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டது என்னவோ பர்த்டேக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போய் நான் பேச ஆரம்பிச்சோன்னே உடனே வந்து அடுத்த நாள் எனக்கு தெரியும் எப்படி தலைப்பு செய்வது நம்மளை தான் கொண்டு விடுவாங்க பாகியராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியலை பற்றி எப்படி நீ பேசலாம்னு சொல்லி பாகியராஜ் தாக்குன்னு ஏன்னா டாபிக் எப்படி தானே போடுவாங்க அந்த மாதிரி இப்போ இவர் வந்து யூடியூப் ரூஸ் அவர் வந்து அவருடைய அரசியலில் வந்து என்னையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு பரவாயில்ல இது பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க உமாபதி தயாரிப்பாளர்கள் ஒரு பத்திரிக்கையாளனால இதெல்லாம் வரும் அது வரணும் அப்புறம் அந்த ஜீவா அவர் கூட நல்லா நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினாரு ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேசெட் வாங்கி அவர்கிட்ட என்ன எதுன்னு பார்த்துக்கிறேன் இப்போ அவசரமாக போகிறதுனால தயவுசூரீகாரம் வேண்டாம் இன்னும் விவேகா எல்லாம் பேச வேண்டிக்குது ரொம்ப சந்தோஷம் மீண்டும் ஏங்க படம் சக்ஸஸ் ஆகணும் சக்ஸஸ் அப்புறம் ஏங்க கீழே இன்றைக்கு நீங்கள் மேலே வாங்க நீங்கள் மேலே வந்தாச்சு நீங்கள் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்